எல்லோருக்கும் வணக்கம். கும்பகோணம்சாரங்கபாணிசுவாமி கோவிலை பற்றி பார்ப்போம். இந்த கோவில் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் இருக்கிறது. இது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் பனிரெண்டாவது Divya desam. தாயாரை மணந்து கொள்ள இத்தலத்திற்கு சுவாமி தேரில் வந்ததால் சுவாமியின் சந்நிதி தேர் அமைப்பில் இருக்கிறது. திவ்ய தேசங்களில் ஸ்ரீரங்கம் பதினோரு ஆழ்வார்களாலும் திருப்பதி பத்து ஆழ்வார்களாலும் அதன் பிறகு இத்தலத்தில் ஏழு ஆழ்வார்களால், அதாவது பேயாழ்வார், பூதத்தாழ்வார், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். இங்குள்ள மூலவரின் பெயர் சாரங்கபாணி ஆராவமுதன், தாயார் கோமளவல்லி தாயார். தீர்த்தம் ஹேமவல்லி புஷ்கரணி, காவிரி தீர்த்தம், அரசலாறு தீர்த்தம். விமானம் வைதீக விமானம். இப்போது நாம் இந்த கோவிலின் தல வரலாறை பார்ப்போம். ஒரு சமயம் பிருகு முனிவர் வைகுண்டம் சென்றார். திருமாலின் சாந்த குணத்தை சோதிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டது. உடனே திருமாலின் மார்பை உதைத்து விட்டார். அந்த செயலை திருமால் கண்டிக்காத காரணத்தினால் திருமகள் கோபம் கொண்டாள். திருமாலின் மார்பில் தான் இருப்பதை அறிந்தும் பிருகு முனிவரின் செயலை கண்டிக்காததால் அவரை பிரிய முடிவு செய்தாள். பிறகு பிருகு முனிவர் சொன்னார், தாயே, நீங்கள் கோபிக்க வேண்டாம். ஒரு யாகத்தின் பலனை அளிக்கும் பொருட்டு யார் அமைதியானவர் என்பதை அறியும் பொறுப்பு என்னிடம் வழங்கப்பட்டது. அதற்காகவே நான் திருமாலை உதைக்க வந்தேன். உலகத்திற்கு தாயான உங்களுக்கு நான் தந்தையாக இருக்க விரும்புகிறேன். எனக்கு நீங்கள் மகளாக பிறக்க வேண்டும் என்று கூறினார். மனம் குளிர்ந்தாள் திருமகள். தான் கூறியபடி திருமாலை பிரிந்து பூலோகத்தில் பிருகு முனிவரின் மகளாக பிறப்பதாக சொன்னாள். மேலும் தவம் இயற்றும்படி பிருகு முனிவரை அறிவுறுத்தினாள். அடுத்த பிறவியில் பிருகு முனிவரும் ஹேம ரிஷியாக அவதாரம் எடுத்தார். குடந்தைக்கு வந்தார். தவம் புரிந்தார். குடந்தையில் உள்ள ஹேம புஷ்கரணியில் தாமரை மலரில் திருமகள் அவதரித்தாள். அவளுக்கு கோமளவல்லி என்று பெயர் சூட்டினார். ஹேம ரிஷி கோமளவல்லி தாயாரை வளர்த்து வந்தார். திருமண பருவம் வந்ததும் சார்ங்கம் என்ற வில்லேந்தி வந்த பெருமாளுக்கு கோமளவல்லியை மணமுடித்து கொடுத்தார் ஹேமரிஷி. வில்லேந்தி வந்ததால் பெருமாளுக்கு சாரங்கபாணி பெருமாள் என்ற பெயர் வந்தது. உத்தான சயனம் என்றால் என்ன என்பதை பார்ப்போம். திருமால் பலவித சயனங்களில் பள்ளி கொண்ட தலங்கள் இருக்கிறது. இத்தலத்தில் திருமால் உத்தான சயன கோலத்தில் காட்சியளிக்கிறார். முழுமையாக பள்ளி கொண்டிராமல் சற்று எழுந்த கோலத்தில் இருப்பதையே உத்தான சயனம் என்கிறார்கள்.
திருமங்கை ஆழ்வார் இத்தலத்திற்கு வந்து மங்களாசாசனம் செய்தபோது பெருமாள் எதற்காக பள்ளி கொண்டிருக்கிறார் என்று வினவி நடந்த கால்கள் வலிக்கிறதா என்று பாடுகிறார். அப்போது எழுந்த திருமாலை பார்த்து ஆழ்வார் மனமகிழ்ந்தார். அப்படியே அருள்பாலிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பெருமாளும் உத்தான சயன கோலத்தில் காட்சி கொடுத்தார். அடுத்து நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை பார்ப்போம். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுப்பதற்கு முன் நாதமுனிகள் சாரங்கபாணி பெருமாளை வழிபட வந்தார். அப்போது ஓராயிரத்துள் இப்பத்தும் என்று சில பக்தர்கள் பெருமாளை போற்றி பாடினார்கள். அதை கேட்டு வியந்தார் நாதமுனிகள். இன்னும் ஆயிரம் பாடல்கள் உள்ளனவா என்று கேட்டு அவற்றையும் பாடுமாறு கூறினார். ஆனால் அவர்களுக்கு தெரியவில்லை. அந்த இரவில் நாதமுனிகளின் கனவில் பெருமாள் தோன்றினார். ஆழ்வார் திருநகரி சென்று நம்மாழ்வாரை வணங்கினால் மீதமுள்ள பாடல்கள் கிடைக்கும் என்று அருளினார். அதன்படி நாதமுனிகளும் அங்கு சென்று நம்மாழ்வாரை வணங்கினார். ஆயிரம் பாடல்கள் கிடைக்கும் என்று வந்த இடத்தில் நாலாயிரம் பாடல்கள் கிடைக்கப்பெற்றார். அவை அனைத்தையும் தொகுத்தார் நாதமுனிகள். ஆழ்வார்களின் பாடல்களை தொகுக்க காரணமாக இருந்தவர் என்பதால் சாரங்கபாணி பெருமாளுக்கு ஆராவமுதாழ்வார் என்ற பெயர் வந்தது. இந்த கோவிலின் அமைப்பை இப்பொழுது நாம் பார்ப்போம். பஞ்சரங்க தலங்களில் இந்த கோவிலும் ஒன்று. கருவறையில் கோமளவல்லி தாயார் மற்றும் மகாலட்சுமியுடன் சாரங்கபாணி பெருமாள் அருள்பாலிக்கிறார். நாபியில் பிரம்மதேவர், தலைப்பகுதியில் சூரிய பகவான் இருக்கிறார்கள். கருவறையை சுற்றி ஸ்ரீ நரசிம்ம அவதார சிலைகள் இருக்கிறது. கருவறைக்கு முன்பாக சந்தான கிருஷ்ணர் அருள்பாலிக்கிறார். உற்சவர் நான்கு கரங்களுடன் சங்கு, சக்கரம், கதை, சார்ங்கம் அதாவது வில், உடைவாள் ஆகிய ஐந்து ஆயுதங்களுடன் வலது கரம் அபயமளிக்கும் முத்திரையுடன் அருள்பாலிக்கிறார். இந்த கோவிலின் சிறப்புகளை பார்ப்போம். தாயாரை மணம் புரிய வந்த பெருமாள் தாயாரிடம் விளையாடும் பொருட்டு பாதாளத்தில் ஒளிந்து கொண்டார். தாயார் கலக்கமடைந்தாள். பிறகு பெருமாள் தோன்றி அவளை மணந்து கொண்டார். அவர் ஒளிந்து கொண்ட இடம் இன்றும் பாதாள ஸ்ரீனிவாச சந்நிதியாக இருக்கிறது. திருமணத்திற்கு பிறகு மேடான இடத்தில் மேட்டு ஸ்ரீனிவாசராக தாயாருடன் அருள்பாலிக்கிறார். சாரங்கபாணி பெருமாள் வைகுண்டத்திலிருந்து நேரே இத்தலத்திற்கு வந்தார். இவரை வணங்கினால் முக்தி கிடைக்கும். அதனால் இத்தலத்தில் சொர்க்கவாசல் கிடையாது. இத்தலத்தில் உள்ள உத்தராயண தட்சிணாயன வாசலை கடந்து சென்றால் பரமபதம் கிட்டும் என்பது நம்பிக்கை. இந்த கோவில் உற்சவருக்கு மூலவருக்கான மரியாதைகள் செய்யப்படுவதால் இத்தலம் உபய பிரதான Divya desam என்று அழைக்கப்படுகிறது. இக்கோயில் தாயாரே பிரதானமாக கருதப்படுவதால் நடை திறக்கும்போது தாயார் சன்னதியில் கோமாதா பூஜை செய்யப்பட்ட பிறகே சுவாமி சன்னதியில் பூஜை நடைபெறும்.
இங்கு லக்ஷ்மி நாராயணசுவாமி என்ற பக்தர் தனது இறுதி காலம் வரை இந்த கோவிலுக்கு சேவை புரிந்தார். இந்த கோவிலின் கோபுரத்தை கட்டினார். ஒரு தீபாவளி தினத்தில் இவர் பெருமாளின் திருவடியை அடைந்தார். இவருக்கு குழந்தைகள் இல்லாததால் பெருமாளே அவருக்கு மகனாக இருந்து இறுதி சடங்குகள் செய்தார். இன்றும் சாரங்கபாணி பெருமாள் பக்தருக்கு திதி கொடுக்கும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அக்ஷய திருதியை அன்று குடந்தை பெரிய தெருவில் பனிரெண்டு கோவில்களில் இருந்து உற்சவ மூர்த்திகள் கருட வாகனத்தில் எழுந்தருள்வது வழக்கம். அதில் சாரங்கபாணி பெருமாள் கோவிலும் ஒன்று. நாமும் கும்பகோணத்தில் உள்ள சாரங்கபாணி பெருமாள் கோவிலுக்கு சென்று பகவானை வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.